செய்திகள் வாசிப்பது நித்யா. திரைக்கடல் ஓடி திரவியம் தேடியோருக்கு நேர்ந்தது என்ன? பச்சை பசேல் என்று பரந்து விரிந்து காட்சியளித்து விவசாயம் செழித்தோங்கும் கிராமங்களில் ஒன்றுதான் முட்டம். அண்மையில் குவைத்தில் மின்கசிவினால் ஏற்பட்ட தீ விபத்தில் அறுபதுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர். அவ்வாறு உயிரிழந்தவர்களில் ஒருவர்தான் முட்டம் கிராமத்தைச் சார்ந்த சின்னதுரை. திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடு என்பதற்கு ஏற்ப சுமார் பதினைந்து ஆண்டுகள் குவைத்தில் பணிபுரிந்துள்ளார். அதன் பின்பு சொந்த ஊருக்கு வந்து சம்பாதித்த பணத்தை கொண்டு அழகிய வீடும் இரண்டு ஏக்கர் நிலமும் வாங்கியுள்ளார். ஏழு ஆண்டுகளுக்கு முன்புதான் சின்னதுரைக்கு திருமணம் நடந்தது. எனினும் குழந்தை பாக்கியம் இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது. சொந்த கிராமத்தில் குழந்தை இல்லை என்றாலும் கணவன் மனைவி இருவருமே ஒரு குழந்தையாக மாறி உற்றார் உறவினர் நண்பர்கள் மத்தியில் தனக்கென்று தனியிடம் பிடித்தனர். இந்நிலையில் சின்னதுரை ஏற்கனவே குவைத்தில் பணியாற்றிய என்பிடிசி நிறுவனத்தில் இருந்து பணி அழைப்பு வரவே மீண்டும் குவைத்திற்கு சென்று ஸ்டோர் கீப்பராக பணி செய்து வந்துள்ளார். இந்த நிலையில் கடந்த பனிரெண்டாம் தேதி சின்னதுரை தங்கியிருந்த கட்டிடத்தில் அதிகாலை நான்கு மணிக்கு கீழ்த்தளத்தில் வீட்டு சமையலறையில் பற்றிய தீ அந்த கட்டடத்தின் மற்ற பகுதிகளுக்கும் வெகு விரைவாக பரவியது. பெரும் விபத்தில் சிக்கி அறுபதுக்கும் மேற்பட்டோர் துடிக்க துடிக்க பலியானார்கள். அவ்வாறு இறந்து போனவர்களில் சின்னதுரையும் ஒருவர். இவர்களது பூத உடல் மத்திய மாநில அரசுகளின் முயற்சியினால் இந்தியாவில் கொச்சி விமான நிலையத்திற்கு கொண்டு வரப்பட்டது. அங்கு தமிழக அயலகத்துறை அமைச்சர் செஞ்சி மஸ்தான் அவர்கள் தமிழர்களின் உடல்களை பெற்று அவரவர்களின் சொந்த ஊருக்கு அனுப்பி வைத்தார்கள். அதன்படி சின்னதுரையின் பூத உடலுடனும் நள்ளிரவு நேரத்தில் முட்டம் கிராமத்தை வந்தடைந்தது. அங்கு கடலூர் மாவட்ட ஆட்சியர், மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர், வட்டாட்சியர், அரசு அதிகாரிகள் மற்றும் கிராம பொதுமக்களின் அஞ்சலிக்கு பின் சின்னதுரையின் உடல் தம்பரா பிள்ளை தோப்பில் உள்ள மயானத்தில் நல்லடக்கம் செய்யப்பட்டது. நல்லோர் இன்று நம்மை விட்டு பிரிந்தாலும் மீண்டும் உயிர் பெற்று உறவாய் வருவார்கள் என்று நம்புவோம், ஆறுதல் அடைவோம்.
உங்களுக்கு செய்தி கொடுத்தாங்களா அங்கேருந்து? குவைத்திலேருந்து என்ன செய்திகள் வந்திருக்கா?
அவங்க கூட இருந்தவங்க வழியாக மாயாவரத்தில் இருந்தாங்கங்க. அவங்க மூலியமாக எங்கள் ஊருக்கு ஃபோன் அடிச்சிருக்காங்க. நாங்கள் யாரும் வீட்டில் இல்லைங்க, வெளில போயிட்டோம். எங்களுக்கு ஒன்றே ஒன்றரை மணிக்கு தாங்க தெரியும். வந்து பார்த்தா எங்களுக்கு ஒன்றும் சரியாக தெரியல, டீட்டெயிலே தெரியலிங்க நேற்று.
மாயாவரத்தில் இருந்த ஒரு நண்பர் வந்து உங்களுக்கு ஃபோன் பண்ணி சொன்னாரா?
ஆமாங்க ஆமாங்க.
ஆ, எப்போ ஃபோன் பண்ணி சொன்னார்?
அவங்க எத்தனை மணிக்கு எங்களுக்கு தெரிஞ்சது நைட்டு ஒன்றரை மணிக்கு, மத்தியானம் ஒன்றரை மணிக்கு தாங்க தெரியும்.
ம்.
அவங்க ஆனால் ஏழு மணிக்கு நேற்று அடிச்சிருக்காங்க. எங்களுக்கு சரியாக தெரியலிங்க.
நேற்று மதியம் நேற்று நேற்று மதியம் வந்து தகவல் கிடச்சி தேட சொன்னோம்.
ம்.
தேடி கண்டுபிடிச்சிட்டு அவங்க ஒன்றும் சரியாக தெரியல, ஆனால் அந்த அந்த ஆக்சிடெண்ட்டில் தான் மாட்டிருப்பா போல் தெரியுது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க.
நீங்கள் யார் யார் மூலியமாக ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க?
நான் இப்போ அமைச்சர் மூலமாக மேலே இப்போ agriculture minister MRK Panneerselvam மூலமாக சொல்லி கவர்மெண்ட்டுக்கு சொல்ல சொல்லி அது மூலமாக கவர்மெண்ட்டுக்கு சொல்லியிருக்காங்க.
என்ன அமைச்சர்? MRK. ஆ.
அமைச்சர் சொல்லி தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு சொல்லி அவங்க மூலமாக அங்கேருந்து இன்டிமேஷன் போய் மேலே கொடுத்து தகவல் சொல்லி செஞ்சிட்ருக்காங்க. பார்த்து அது சம்மந்தமான இன்டிமேஷன் பூரா அவங்களுக்கு அவங்க மூலமாக தான் நாங்கள் இது பண்ணிகிட்ருக்கோம்.
உங்களுக்கு யார் இதுமாரி செய்தியை வந்து உங்கள் உங்களுடைய சகோதரர் இறந்துட்டாருன்னு யார் சொன்னது?
அங்கேருந்து அந்த பையனோட வேலை செய்கிறவங்க, தகவல் வேலை செஞ்சவங்க, வேலை பார்த்துக்கிட்டு இருந்தவங்க அதுமாரி போய் காலைல போய் இவன் இந்த நைட்டில் நடந்திருக்கு இது, காலையில் வேலை பார்த்தவங்க போய் பார்த்துட்டு இந்த மாதிரி ஃபயர் ஆக்சிடென்ட் நடந்திருக்கு, அதில் மாட்டிருப்பார் போல் தெரியுதுங்கிறாங்க.
ஆ.
ஆனால் குவைத்து எம்பசி, குவைத்து மிலிட்ரி வந்து கண்ட்ரோல் எடுத்ததுனால அந்த இடத்துக்கு போய் யாரும் சரியாக பார்க்க முடியல. அந்த எரிஞ்சிக்கிட்டு இருக்கிற தகவலை அந்த இதுதான் நம்மளுக்கு அனுப்புகிறாங்க கொஞ்சம் ஃபோட்டோஸு, எந்த தகவலும் நமக்கு தெரியல.
நீங்கள் என்னவா இருக்கீங்க?
அரசாங்கம் தான் நம்ம வந்து அதுக்கு சரியான முடிவு எடுத்து சொல்லணும்.
நீங்கள் என்னவா இருக்கீங்க? நீங்கள் என்ன ஒன்று இறந்து போனவருக்கு?
இறந்து போனவர் நான் சித்தப்பா பெரியப்பா பையன் மனோகரன்.
சிஸ்டர், உங்கள் பேர் என்ன? உங்களுக்கு மேரேஜ் ஆகி எத்தனை வருஷம் ஆகுதுமா?
ஏழு வருஷம் முடிஞ்சு எட்டாவது வருஷம்.
ஏம்மா?
ஏழு வருஷம் முடிஞ்சு எட்டாவது வருஷம் நடந்துட்டு
சரி, அவர் எப்போம்மா இங்கே வந்துட்டு போனார்?
ரெண்டு வருஷம் ஆகுதுங்க வந்துட்டு போய்.
ரெண்டு வருஷமா. ஆ, இப்போ உங்கள்கிட்ட கடைசியாக எந்த டைமில் பேசினார்?
முந்தா நாள் ஒம்பது ஒம்போதே காலுக்கு பேசினாங்க நைட்டு.
எப்போ? எத்த என்னைக்கு?
என்னடா பண்ணுற?
முந்தா நாள் நைட்டு ஒம்போதே காலுக்கு பேசினாங்க. நேற்று காலையிலேருந்து ஃபோன் பண்ணவே
சரி. ம். எடுத்துறேன். அவர் டெய்லி வாரத்தில் எத்தனை நாள் பேசுவார்?
டெய்லி ரெகுலராக பேசுவாங்க. காலையிலையும் பேசுவாங்க, நைட்டும் பேசுவாங்க, வீடியோ காலில் தான் பேசுவாங்க.
ஆ.
நேற்று மட்டும்தான் ஃபோன் பண்ணல, பேச முடியல.
எங்கேருந்து வரீங்க?
அவர் தான் இறந்துட்டார்னு சொல்லி எப்படி கன்ஃபார்மாக யார் சொன்னா உங்களுக்கு?
ஓனர் இது நியூஸு
கன்ஃபார்மாக தெரில, கூட வேலை பார்த்தவங்க தான் சார் சொன்னாங்க இந்த மாதிரின்னு.
நியூஸ் செவன் போடுறேன்.
உங்களுக்கு ஃபோன் பண்ணி சொன்னாங்களா?
ஆமாங்க சார்,
ஆ.
கன்ஃபார்மாக அது தெரியல.
எங்கள் மாமா பையன் எங்கள் மாமா பையன் உறவு.
ஆ. சரி.
அதாவது நேற்று காலையில் ஒம்பதரை மணிக்கு நியூஸ் கிடச்சிது.
ஆ.
அதுலேருந்து தேடிட்டு இருக்கோம். எங்களுக்கு சரியான இன்ஃபர்மேஷன் கிடைக்கல. அதனால் தூக்கத்தில் குந்திருக்கிறோம்.
ஆ, அங்கேருந்து உங்களுக்கு ஏதாவது ஃபோன் வந்துச்சா?
ஒன்றும் கிடைக்கல. அங்கேருந்து க கவர்மெண்ட் மூலியமாகவோ எது மூலியமாக எங்களுக்கு கிடைக்கல.
ஆ, எனக்கு கிடைக்கல.
அதில் இருந்தவங்க கூட இருந்தவங்க தான் சொல்லி தான் எங்களுக்கு தெரியுது.
ஆ.
ஆனால் சரியான முறையில் இன்னும் எங்களுக்கு கிடைக்கல. அதனால் அனுதாபத்தில் இருக்கிறோம்.
ஆமாம்.
சரி, உங்கள் பேர் என்ன?
என்ன செய்கிறதுன்னு புரியல எங்களுக்கு.
உங்கள் பேர்?
பன்னீர்செல்வம்.
பன்னீர்செல்வம்.
இங்கே வர இப்படி வர இப்படி வந்து உட்காரு.
நாங்கள் எல்லாம் ஒன்றா உட்காந்தாம்மா சாப்பிடுப்பா.
இப்படி போய் உட்கார்றா.
பாலு இங்கே வா, நீங்கள் வா, ஒன்று எடுப்பான். இப்படியா
இப்படி உட்காரு.
கீழே உட்காந்துட்டு ஏன் நீங்கள் உட்காருங்க, அப்படியே வாங்க.
இல்லை இல்லை, நான் போய் பேசுகிறேன்.
இல்லை இல்லை வேணாம், நீ சேரில் உட்காருங்க.
அவனை உட்கார சொல்கிறா.
கீழே உட்காந்தா எடுக்கணும், சேரில் உட்காந்து வீட்டில் உட்காந்துருப்பான்.
ஒரே டைம்
இப்பயும் எல்லாம் எல்லாம் ஒரே வீடாக தான் இருக்காங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
உங்கள் தம்பி நீங்கள் கடைசியாக எப்போம்மா பேசுனீங்க? அம்மா, உங்கள் தம்பியை நீங்கள் கடைசியாக எப்போ பேசுனீங்க?
ம்.
இந்த ஒரு நெட் ஆன் பண்ணிட்டேன். இந்த வர
ஒம்பது மணிக்கு தான் பேசுனது தான் காதில் ஒன்று நான் தூங்கிட்டேன்.
ம். எப்போ ஒம்பது மணிக்கு பேசுனீங்க?
நைட்டு.
ஆ.
நேற்றுங்களா?
நீங்கள் அவர் இறந்த சின்னதுரைக்கு என்ன வேணும்?
அக்கா
அக்கா வேணும். நீங்கள் இங்கேயே இருக்கீங்களா?
எங்கள் வீட்டுக்காரங்க இறந்தது நான் இங்கே வந்துட்டேன்.
தம்பியுடைய பராமரிப்பில் நீங்கள் இருக்கீங்க.
ஆமாம்.
என்பிடிசின்னு ஆ.
என் என் என்பிடிசி கம்பெனி. அந்த கம்பெனியில் வந்து ஸ்டோர் கீப்பராக போயிருக்கான்.
இதுக்கு முன்னாடி அவர் அந்த கம்பெனியில் வேலை செஞ்சாரா?
அந்த கம்பெனியில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தான் ஒரு three years.
ஆ.
Three years இப்போ ஒர்க் பண்ணிவிட்டு திருப்பி வந்துட்டான். வந்து கல்யாணம் பண்ணி ரெண்டு வருஷம் இங்கே தான் இருந்தான். இப்போ போய் ஒரு நாலஞ்சு வருஷம் ஆகுது போய், நாலஞ்சு மாதம்
நாலஞ்சு மாதம்.
நாலஞ்சு மாதம்.
ஆகுது போய், நாலஞ்சு மாதம் தான் ஆகுது போய். அவன் இப்போ அந்த கம்பெனிலேருந்து திருப்பி கூப்பிட்டாங்க, அதனால் போயிட்டான்.
இதுக்கு முன்னாடி அவர் அங்கே எத்தனை வருஷம்? ஆ. எப்
போயிட்டு இப்போ அடுத்த மாதம் இங்கே வர்றதா இருந்தான். அதுக்கிடையில் இந்த மாதிரி ஒரு நிகழ்வு.
கம்பெனிலேருந்து உங்களுக்கு என்னாவது ஃபோன் பண்ணாங்களா?
கம்பெனிலேருந்து ஃபோனு இது வரையில் பண்ணல. நாங்களும் கம்பெனியை கான்டாக்ட் பண்ணோம், அங்கேருந்து எந்த இன்டிமேஷனும் இல்லை. இவங்க கூட வேலை பார்த்துக்கிட்டு இருந்தவங்க ஒரு ஏசியமாக தகவல் நேற்று சொன்னாங்க. இந்த மாதிரி அந்த இடம் அவங்க தங்கியிருந்த இடம் வந்து கேம்பில் தான் இந்த நிகழ்ச்சி நடந்திருக்கு. அதாவது வேலையை முடிச்சுட்டு நைட்டு போய் இதில் போயிருக்கான், கேம்பில் போய் தங்கியிருந்த இடத்துல இந்த நிகழ்ச்சி நடந்திருக்கு. நிகழ்ச்சி நடந்த உடனே இது அவங்க கேள்விப்பட்டு வேலை பார்த்துட்டு இருந்தவங்க திரும்பி வந்து பார்த்தப்ப இந்த ஃபயரிங் ஆகிருக்கிற நிகழ்ச்சியில் நடந்திருக்கலாம். எல்லோரும் ஃபயர் ஆகிட்டாங்க. அங்கே இருந்தவங்க பூரா எல்லோரும் கிட்டத்தட்ட மோஸ்ட்லி ஃபயர் ஆகிருந்ததால இவனும் ஃபயர் ஆகிருக்கலாம்னு சொல்லி நம்மளுக்கு ரிப்போர்ட் சொன்னாங்க. சொன்னதுக்கப்புறம் நேற்றுலேருந்து முயற்சி பண்ணிகிட்ருக்கோம் அங்கே தொடர்பு கொள்றதுக்கு. வேறு யார்கிட்டையும் தொடர்பு கொள்ள முடியல. இப்போ தான் ஒரு நண்பர் இப்போ ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி ஒருத்தர் பேசினார் அந்த கம்பெனிலேருந்து. இது மாதிரி அவன் இறந்துவிட்டதா சொல்கிறதா சொன்னார். ஒரு தகவல் தகவல் சொல்லியிருக்காங்க. இதுக்கிடையில் நேற்றுலேருந்தே நாங்கள் வந்து நம்ம விவசாய இது அக்ரிகல்ச்சர் வேளாண் துறை வேளாண்மைத்துறை அமைச்சர் எம்ஆர்கே பன்னீர்செல்வம் அவருடைய தொடர்பு கொண்டு சொன்னோம்.
வேளாண் துறை.
அவங்க வந்து அந்த அயலகத்துறை அமைச்சர் செஞ்சி மஸ்தான்கிட்ட பேசி அரசாங்கத்திட்ட பேசி அந்த அதுக்கான முயற்சிகள் ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ அது சம்மந்தமாக டீட்டெயில்ஸ் கலெக்ட் பண்ணுறதுக்கு எல்லா வேலையும் நடந்துகிட்டு இருக்குது. அமைச்சர் இப்போ கூட சொன்னாங்க.
வேறு மத்திய அரசுலேருந்து உங்களை யாராவது தொடர்பு கொண்டாங்களா?
மத்திய அரசுலேருந்து யாரும் தொடர்பு கொள்ளல.
யார் தொடர்பு கொள்ள?
மாநில அரசாங்கத்து மூலமாக தான் நமக்கு இந்த சப்போர்ட்டில் இந்த வே அவனை அவன் சம்மந்தப்பட்ட டீட்டெயில்ஸ் கலெக்ட் பண்ணுறதுக்கான வேலை நடந்துகிட்டு இருக்குது.
சரி,
மத்திய அரசாங்கத்துலேருந்து யாரும் நம்மளை தொடர்பு கொள்ளல தொடர்பு கொள்ளல.
உங்களை தொடர்பு கொள்ள.
மாநில அரசாங்கம் தான் அதுக்கான முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்கு.
நன்றிண்ணா. தம்பி இறந்துட்டாருன்னு சொல்லி உங்களுக்கு யார் ஐயா ஃபோன் பண்ணது?
ஆனால் என்ன ஒ- ஒரு நிமிஷம் அண்ணா.
எங்களுக்கு யாரும் ஃபோன் பண்ணலை. நான் தான் டிவியில் பார்த்துட்டு சொல்கிறேன்னு சொல்லல, டிவியில் தான் பார்த்தேன், டிவியில் போடுறாங்க.
ஆ ஆ
நீங்கள் வேணால் இப்போ ஆன் பண்ணி பாருங்கள்.
இவர் இங்கே எத்தனை ஆண்டுகளுக்கு முன்பு இங்கே வந்துட்டு போனார் தம்பி?
இப்போ ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி, ஆறு மாதம் இருக்குமாடா?
இல்லை, இப்போ தான் போனோம்.
இப்போ தான் இருந்தான். வந்து வந்து ஆறு மாதம் இருந்து இருந்துட்டு போயிட்டான்.
வந்து ஆறு மாதம் இல்லை, ஒரு வருஷம் இருக்கும் வந்தான். தை மாதம் ஆறு.
சொல்லுங்கண்ணா.
நீங்கள் என்ன அப்புறம் என்ன விடு
பாலு
நீங்கள் இறந்து போனவருக்கு என்னவா வேணும்?
அண்ணன்
அண்ணனா வேணும். சரி, எப்போ அவர் வந்துட்டு போனார்?
சார், அங்கே எங்களுக்கு இன்ஃபர்மேஷன் போயிட்டு அமைச்சர்கிட்ட போயிருக்கு.
என்ன விஷயம்?
அதனால் எங்களை ஒன்றும் கேட்காதீங்க, மாற்றி கீத்தி பேசிட்டு இருக்கக்கூடாது.
முன்னாடி வந்து இருபது வருஷம் கிட்ட இருந்திருக்காப்புல.
ஆ,
திரும்பி அங்கே வந்து க்ளோஸ் பண்ணிவிட்டு திரும்பி வீட்டுக்கு வந்துட்டாப்புல. க்ளோஸ் பண்ணிட்டு க கம்பெனியை க்ளோஸ் பண்ணிட்டு இப்போ திரும்ப போய் அஞ்சு மாதம் ஆகுது. ரெண்டாவது பயணம் போய்
அவர் அங்கே என்ன வேலை செஞ்சுட்டு இருந்தார்?
குவைத்தில் வந்து கேரளா கம்பெனியில் வந்து சூப்பர்வைசராக இருந்தேன்.
சூப்பர்வைசர் இருந்தார். என்ன கம்பெனி தெரியுமா?
கம்பெனி பேர் சரியாக தெரில, ஆனால் கேரளா கம்பெனி அந்த இருந்ததுக்கு ஒரு இதாக இருக்கும். அதே கம்பெனி தாங்கிறது ஒரு ப்ரூவாக இருக்குது.
ஆ, அவர் இதுக்கு முன்னாடி அந்த கம்பெனியில் எத்தனை வருஷமாக வேலை செஞ்சார்?
அதுக்கு முன்னாடி இருபது வருஷம் கிட்ட இருந்திருக்காப்புல.
அப்படின்னு சொல்லிட்டான் அவன்.
அந்த கம்பெனியில் இருபது வருஷமாக வேலை செஞ்சுருக்காரு.
அதுக்கு முன்னாடி இருபது வருஷம் இருந்திருக்காப்புல.
நீ ஒன்றும் தெரியாமல் நீ விடணும்,
ஆ
நான் ஒன்றுமே சொல்லப்பா.
இருபது வருஷம் இருந்துட்டு திரும்பி வந்து கம்பெனியை க்ளோஸ் பண்ணிட்டு வீட்டுக்கு வந்துட்டாப்புல.
நான் என்னடா சொன்னப்பா? என்னடா சொன்னா? நான் ஒன்றும் சொல்லலை
இப்போ திரும்ப போய் அஞ்சு மாதம் ஆகுது.
அண்ணா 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 இருங்க. ஆ, திரும்ப அந்த கம்பெனிக்காரங்க கூப்பிட்டாங்களா?
கம்பெனிக்காரர் தான் கூப்பிட்ருக்காங்க.
திரும்ப கூப்பிட்டாங்க. அதாவது அதிகபூர்வமான தகவல் இன்னும் தெரியல.
அதிகாரப்பூர்வமாக இன்னும் குவைத்தினுடைய நிர்வாகமோ ம தமிழ்நாடுனுடைய நிர்வாகமோ இன்னும் அதிகாரப்பூர்வமாக எங்கள்கிட்ட சொல்லலை.
சார், அப்படியெல்லாம் கேட்காதீங்க சார், ஒன்றும்
நீங்கள் மந்திரி எம்ஆர்கே பன்னீர்செல்வத்து மூலிமா நீங்கள் தொடர்பு கொண்டிருக்கீங்க.
ஆமாம், கண்டிப்பாக ஆ அமைச்சருடைய மூலியமாக நாங்கள் தொடர்பு கொண்டிருக்கோம்.
மந்திரி மூலிமா தொடர்பு கொண்டு கேட்டிருக்காங்க.
இப்போ அதிகாரிகள் யாராவது வந்தாங்களாண்ணா?
ஸோ இன்னும் அதிகாரிகள் இன்னும் யாரும் வரலங்க.
யாரும் வரல.
சரி.
ஓகே.
அடிங்க அடிங்க. ஓகேவா? அண்ணா சங்கரண்ணா கொஞ்சம் சென்டர் வைங்கண்ணா.
இது இது
லைட்டு மேலே தூக்கணும். ஆ போதும்.
லைட்டு ஒப்படைச்சிடலாம். ஒரு பையனை பார்த்து தம்பி எங்கே?
இங்கே காட்டுங்க.
மணி மணி கொஞ்சம் பின்னாடி வா மணி.
முடிஞ்சிச்சு.
வண்டி நம்பர்
அவ்வளோதான், இது போதும் எனக்கு.
அப்பா பின்னால் வாங்கப்பா.
பாஸ்போர்ட்டுங்கடா சித்தார்த்து ராஜாட்டியா அது எப்படி மேலே
இந்த முள்ளைய கட்டி அணைச்சிட்டேன்.
Okay sir.
சரி இரு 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 இரு.
நீ உங்க கிட்ட போனால் அப்புறம் நாங்கள் எப்படி எடுக்கிறது?
சரி ஓகே ஓகே.
எனக்கு என்ன நான்
சரி
எடுத்துட்டாப்பா உனக்கு போட்டா உன் மொபைல்.
உங்களை தானே தேடுறேன். வேணா இந்த அண்ணன் தான் அண்ணா வா. வாங்களே.
எடுக்கிற அந்த சின்ன சம்பிரதாயம் ஓப்பன்.
இல்லை ஓப்பன்லாம் பண்ண மாட்டாங்க.
சார் கொஞ்சம் பின்னாடி வாங்க சார். உங்கள் கை உள்ள வருது சார்.
ராஜ்குமார்.
மாஸ்க் எங்க இருக்கு பாரு.
கவர் எங்க இருக்கா?
தண்ணி முள்ள
தண்ணி தெளிக்காம எப்படி அடிக்குவா? இல்ல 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 குண்டான தான் சொல்றேன், அரிசி குண்டானா.
கொண்டாடுறது வெளியில.
இந்த குண்டான் தானே அங்கேயும் போகணும் அரிசியா.
சில்லறை சாப்பிட்டு இருக்கு.
ஏற்குப்பா அந்த பையன் கொடுங்கண்ணா. போதும், உனக்கு வேலை இல்லை ரொம்ப, நீ அப்படியே வச்சு. சரி பார்க்கலாம்.
இந்த வரேன் ஒரு நிமிஷம்.
அண்ணா அண்ணா இப்படி வாங்க, இப்படி வாங்க. ஓகேவா?
பாவத்தை பார்த்துதாயா அந்த கடவுள்.
ஸோ பாக்ஸோடு வந்திருக்காங்க. நடக்கிற நிகழ்வு அப்படி டிவியில் ஓடிட்டே இருக்கும்.
அந்த இதை எடுத்துருங்களா?
அண்ணா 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 அந்த பக்கம்.
தூக்கக்கூடாது. அப்படியே அப்படியே கொண்டா, அப்படியே கொண்டா, அப்படியே கொண்டா, அப்படியே கொண்டா.
ம்
பொறுமையா பொறுமையா விடு, பொறுமையா விடு, பொறுமையா விடு.
ம்.
ஒரு
சர்ச்சுக்காதீங்க அந்த
நிறைய.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால், வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள்.